ஐந்து கரத்தனை நினைத்திடுவோம், அருகம்புல்லும் மாலை போட்டு வணங்கிடுவோம். ஐந்து கரத்தனை நினைத்திடுவோம், அருகம்புல்லும் மாலை போட்டு வணங்கிடுவோம். அந்த ஆனைமுகனேயே போற்றிடுவோம், அவனருள் பெற்று வாழ்ந்திடுவோம். ஐந்து கரத்தனை நினைத்திடுவோம், அருகம்புல்லும் மாலை போட்டு வணங்கிடுவோம். நம் செய்யும் தொழில் யாவும் அவனை நம்பி, நம் செய்யும் தொழில் யாவும் அவனை நம்பி செய்தால் அத்தொழிலை வெற்றி பெற செய்திடுவான். மூல முதற் பொருளும் அவன்தானே, நம்மை முன்னேற்றும் தெய்வம் அவன்தானே. ஐந்து கரத்தனை நினைத்திடுவோம், அருகம்புல்லும் மாலை போட்டு வணங்கிடுவோம். பார்வதியின் தலைமகன் அவன்தானே, பார்வதியின் தலைமகன் அவன்தானே, அம்மா போல பொண்ணு கேட்ட மகன் தானே. அந்த ஆறுமுக வேலனுக்கு வள்ளியம்மையை மணம் முடித்து வைத்த ஆனைமுகனை ஐந்து கரத்தனை நினைத்திடுவோம், அருகம்புல்லும் மாலை போட்டு வணங்கிடுவோம். அருகம்புல்லும் மாலை போட்டு வணங்கிடுவோம். இந்த பாட்டு நான் சொந்தமாக எழுதின பாட்டு. இதுவும் முப்பிடாதியம்மா பாட்டும். நீங்கள் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.